சற்று முன் வெளியான தகவல், எட்டாவது ஊதிய குழுவில் மாதம் ரூபாய் நாற்பத்தி ஐயாயிரம் பெறும் அரசு ஊழியரின் சம்பளம் இவ்வளவு உயருமா? அது எவ்வளோன்னு சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது பல மாதங்களாக மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நல்ல செய்தி வந்துவிட்டது. மத்திய அரசு எட்டாவது சம்பள குழுவின் பரிந்துரை விதிமுறைகளை அங்கீகரித்துள்ளது. அந்த வகையில் இந்த எட்டாவது சம்பள ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பெயர்களையும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. இப்போது அனைவரது கவனமும் சம்பள உயர்வின் மீதுள்ளது. இது முக்கியமான இது முக்கியமாக இந்த பிட்மெக் பாக்டரை அடிப்படையாக கொண்டிருக்கும். இந்த பிக்மெட் பாக்டர் ஒன்று புள்ளி எண்பத்தி ஆறு முதல் மூன்றுக்குள் இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தற்போதைய அடிப்படை ஊதியம் பொறுத்தவரை இந்த பிட்மெக் பாக்டரால் பெருக்கப்பட்டு புதிய அடிப்படை சம்பளம் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த சம்பள உயர்வு எவ்வளவு இருக்கும்? ஒரு உதாரணத்தின் மூலம் இதை புரிந்து கொள்ளலாம். தற்போது மாதம் ரூபாய் நாற்பத்தி ஐயாயிரம் சம்பாதிக்கும் ஒரு ஊழியர் எட்டாவது ஊதியக்குழு அமலுக்கு வந்தவுடன் எவ்வளவு சம்பள உயர்வு பெறுவார் என நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதாவது எப்போதும் போல இந்த முறையும் ஆணையம் பழைய சம்பளத்தை ஆராய்வது மட்டுமல்லாமல் எதிர்கால சம்பள உயர்வுக்காக உயர்வுகளுக்கான உயர்வுகளுக்கான முழுமையான சூத்திரத்தையும் உருவாக்கும். ஆணையத்தின் பரிந்துரைகளை பின்பற்றி அரசாங்கம் இந்த பிட்மெக் பாக்டரை தீர்மானிக்கிறது. இந்த பிட்மெக் பாக்டர் அடிப்படை சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் இரண்டையும் அதிகரித்திருக்கிறது. இந்த ஏழாவது ஊதிய குழுவில் பிட்மெக் பாக்டர் இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு ஆக நிர்ணயிக்கப்பட்டது. இந்த முறையானது எட்டாவது ஊதிய குழுவில் பிட்மெக் பாக்டர் எந்த அளவில் இருக்கும் என்பது இன்னும் சில நாட்களில் தெரியவரும். ஒரு ஒரு உதாரணத்திற்காக இந்த முறையும் இந்த பிட்மெக் பாக்டர் இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழாக உள்ளதாக வைத்துக் கொள்ளலாம். ஒருவரின் அடிப்படை சம்பளம் தற்போது ரூபாய் முப்பத்தி ஐயாயிரம் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது இந்த ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழாக இருந்தால் புதிய சம்பளம் முப்பத்தி ஐயாயிரம் இன்ட்டு இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு மொத்தம் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாக இருக்கும். இந்த எட்டாவது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டு முதல் இரண்டு புள்ளி ஐந்து வரை இருந்தால் புதிய சம்பளம் பொறுத்தவரை ரூபாய் எழுபதாயிரம் முதல் எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரை எட்டக்கூடும். ரூபாய் நாற்பத்தி ஐயாயிரம் சம்பளம் வாங்கும் ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு எவ்வளவு இருக்கும்? மொத்த சம்பளம் ரூபாய் நாற்பத்தி ஐயாயிரமாக இருக்கும் ஒரு நபரின் ஊதியத்தில் அடிப்படை ஊதியமானது டிஏ, ஹெச்ஆர்ஏ மற்றும் பிற கொடுப்புணவுகள் அடங்கும். அடிப்படை ஊதியம் பதினெட்டாயிரம் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது இந்த ஏழாவது ஊதிய குழுவில் இது இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழால் பெருக்கப்பட்டது. இப்போது எட்டாவது கமிஷனில் உள்ள இந்த ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டு அல் மூன்று அல்லது மூன்று புள்ளி ஒன்று ஆக உயர்ந்தால் புதிய அடிப்படை சம்பளமானது ரூபாய் ஐம்பத்தி நான்காயிரம் முதல் ஐம்பத்தி ஆறாயிரம் வரை இருக்கலாம். ஆகையால் இதனுடன் பிற கொடுப்புணவுகளை சேர்த்தால் மொத்த சம்பளமானது மாதத்திற்கு ரூபாய் எழுபத்தி எட்டாயிரம் முதல் எண்பத்தி ஐயாயிரம் வரை எட்டக்கூடும். இதன் பொருள் பொறுத்தவரை ரூபாய் நாற்பத்தி ஐயாயிரம் சம்பளத்தில் ரூபாய் முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் வரை குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பொறுப்பு துறப்பு. இந்த பதிவு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த எட்டாவது ஊதிய குழுவின் கீழ் கிடைக்கக்கூடிய ஊதிய உயர்வு அல்லது ஓய்வூதிய உயர்வுக்கு எந்தவித உத்தரவாதமும் அளிக்கப்படவில்லை. சமீபத்திய மற்றும் துல்லியமான தகவல்களுக்கு அதிகாரப்பூர்வ அரசாங்க தளங்களை அணுக பரிந்துரைக்கப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், தங்க நகையை அடகு வைத்து கடன் பெற போய் போறவர்களுக்கு நடைமுறையில் சில தவறுகளை செய்துவிட்டு புலம்புகிறார்கள். பாவம், பலருக்கும் சில கவனக்குள் கணக்கில் புரியவில்லை. இதனை சாதகமாகி கொண்டு சில தனியார் வங்கிகளும் தனியார் நிறுவனங்களும் கொள்ளை லாபம் சம்பாதிக்கின்றன சம்பாதிக்கின்றன. ரிசர்வ் வங்கி கூட அந்த தவறை சரி செய்ய எவ்வளவோ முயன்றது. ஆனால் எதுவும் சாத்தியமாகவில்லை என்பதுதான் யதார்த்தம். என்ன தவறுகள், எப்படி சரி செய்வது என்று இங்கே பார்ப்போம். வீடியோவை முழுமையாக பாருங்க.
தங்க நகை கடன் என்பது பலரும் இன்றைக்கு கடன் வாங்க பயன்படுத்தும் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில் உங்களிடம் பணம் இல்லையா, உடனே நகையை அடகு வைத்து கடன் பெற்றுவிட முடியும். எந்த பிணையும் தேவையில்லை. மாதம் எவ்வளவு சம்பளம் வாங்குகிறீர்கள், எவ்வளவு கடன் உங்களுக்கு இருக்கிறது என எதுவும் வங்கிகள், தனியார் நிதி நிறுவனங்கள் பார்க்க மாட்டார்கள். உங்களுக்கு சில நிமிடங்களில் பணம் தந்து விடுவார்கள். உங்கள் தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி கொள்ளவும் முடியும். ஆனால் தங்க நகையை அடகு வைக்கும் விவகாரத்தில் சில நூதகங்கள் உள்ளது. நீங்கள் ஆண்டு இறுதியில் நேரடியாக சென்று வட்டியை மட்டும் கட்டி நகையை மறு அடகு வைத்து கொள்ள முடியும். இப்படி செய்வதால் வங்கிகளுக்கு கொள்ளை லாபம் கிடைக்கும். உதாரணமாக, ஒரு நகையை நீங்கள் பத்து புள்ளி எழுபத்தி ஐந்து சதவீத வட்டியில் இரண்டு லட்சத்திற்கு அடகு வைத்துள்ளீர்கள் என்றால், அதற்கு ஓராண்டு முடிவில் வட்டி அசல் சேர்த்து இரண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு கட்ட வேண்டியிரு வேண்டி வேண்டியதிருக்கும். இதில் வட்டி தொகையான இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாயை நீங்கள் கட்டிவிட்டு மறு அடகு வைத்துள்ள வைத்துக்கொள்ள முடியும். இப்படியே மூன்று ஆண்டுகள் வட்டியை மட்டும் கட்டினால் உங்கள் நகைக்காக நீங்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி நான்காயிரம் ரூபாய் வரை வட்டியே கட்டியிருப்பீர்கள். அதே நேரம் மாதம் நீங்கள் மாதந்தோறும் ரூபாய் எட்டாயிரம் செலுத்தினால் உங்கள் கடன் ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் மற்றும் நான்கு மாதங்களில் இருபத்தி எட்டு மாதங்கள் முழுமையாக அடைந்துவிடும். இதில் இரண்டு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் ரூபாய் தான் மொத்தமாக கட்டியிருப்பீர்கள் கட்டியிருப்பீர்கள். இதில் வரு இதில் வருடம் வருடம் மாற்றி வைக்க வேண்டியிருக்கும் என்று சற்று மாறுபாடுகள் இருக்கும். எனினும் வெறும் இருபத்தி நான்காயிரம் தான் வட்டியே கட்டியிருப்பீர்கள். அத்துடன் அசலையும் கட்டி முடித்துவிடி முடித்து விடுவீர்கள். ஆனால் வட்டியை மட்டும் கட்டியே வந்தால் எந்த காலத்திலும் நகையை திருப்ப வாய்ப்பு இல்லாமல் போகும். அதற்கு நீங்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி நான்காயிரம் வட்டியே கட்டியிருப்பீர்கள். அல்லது உங்கள் நகையின் கடன் வட்டியுடன் அசலும் ஏறி பெரிய கடன் தொகையாக ஏறி நிற்கும். இதை விடவும் அதிகமான வட்டி கட்ட வேண்டிய நிலை ஏற்படும். ஒரு கட்டத்தில் கந்து வட்டிக்கு வாங்கி வந்து நகையை திருப்ப வேண்டிய நிலை வரும். அதையும் நம் மக்கள் பலர் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எல்லாவி இல்லாவிட்டால் தனியார் நகை அடகு கடைகளில் போய் ரசீதை கொடுத்த நகையை மாற்றி வைக்க சொல்வார்கள். அங்கும் நிலைமை அவர்களுக்கு உண்மையில் புரியாது. ஏனெனில் உச்சகட்டமாக வாங்கினால் இருபத்தி ரெண்டு சதவீதம் வட்டி ஆகும். அதிகபட்ச தொகை கிடைக்கும் என்ற ஆசையில் அதிக பணத்திற்கு நகையை தனியார் நிதி நிறுவனங்களில் மாற்றி வைக்கும்போது நகையை பறி கொடுக்க வேண்டிய நிலை வரும். தனியார் நிதி நிறுவனங்களில் இருபத்தி ரெண்டு சதவீத வட்டி வரை வசூலிக்கப்படுகிறது. அதாவது திருப்ப முடியாத நகைகளுக்கு இரண்டு லட்சம் நகை கடனுக்கு மாதம் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு வட்டி கட்ட வேண்டியதிருக்கும். அதற்கு மூன்று ஆண்டு முடிவில் வட்டி மட்டுமே ரூபாய் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கட்டியிருப்பார்கள். இது உதாரணம் மட்டுமே, சற்று வேறுபாடுகள் இருக்கும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.